சிவ சிவ சித்ரா யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இப்பொழுது விருட்ச சாஸ்திரம் என்றால் என்ன? விருட்சம் என்பது மரத்தை குறிக்கும். ஒவ்வொரு மரத்திற்கும் ஒவ்வொரு அதிர்வலைகளை வெளியிடும் தன்மை கொண்டவை. ஆல், அரசு, நெல்லி மரம் மற்றும் ஒரு சில செடி வகைகள், துளசி, வில்வம் எல்லாவற்றிற்குமே எல்லா மரங்களுமே விருட்சங்கள் என்பது பெரிய மரத்தை குறிக்கிறது. மற்றவை ஓரளவுக்கு நடுத்தரமாக இருப்பவையெல்லாம் மர வகையை சார்ந்தது. முட்புதர்களாக இருக்கும். அப்படியே பாதி இந்த மருதாணி, செம்பருத்தி இதெல்லாம் முட்புதர்கள் அந்த வகையை சார்ந்த. எதுவாக இருந்தாலும் தாவரங்கள் கொடியாக இருந்தாலும் செடியாக இருந்தாலும் மரமாக இருந்தாலும் அதற்குரிய நேர்மறை எதிர்மறை ஆற்றல்களை வெளிவிடும் தன்மை உடையவை. சரிங்களா? அப்படி பார்க்கும்போது இப்போ ஒரு வீட்டில எல்லாம் கூட இந்த மரங்கள் வளர்க்கலாம், இந்த மரங்கள் வளர்க்கக்கூடாது, வாழை மரமே நான் வ வளர்க்கக்கூடாது, வீட்டில் முன்பக்கம் வைக்காதீர்கள், பின்பக்கம் வேண்டுமானால் வைத்துக் கொள்ளுங்கள். அதே மாதிரி முருங்கை சுத்தமாக வைக்க வேண்டாம், கருவேப்பிலை வைக்கவே வேண்டாம் என்றெல்லாம் சொல்கிறார்கள். வீட்டில் வம்சத்தை பாதிக்கும் என்று சொல்கிறார்கள். அப்படி பார்க்கும்போது நெல்லி மரம் மகாலட்சுமியை குறிக்கும். அது வந்து விஷ்ணு மரம் என்றே அழைக்கப்படுகிறது. அப்படி இருக்கும்போது ஏன் நெல்லி மரத்தை வைக்கக்கூடாது, நேர்மறை ஆற்றலை தானே அது விடி வெளிவிடுகிறது என்று பார்க்கும்போது காம்பவுண்டுக்கு வெளியில் வேண்டுமானால் வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்கிறார்கள். சரிங்களா? ஆக அழகா வீடு நேர்மறை ஆற்றலோடு நிறைந்திருக்க வேண்டும் என்றால் நிறைய துளசி, செந்துளசி, கருந்துளசி எதுவாக இருந்தாலும் அது தானாகவே வர ஆரம்பித்து விட்டால் வீட்டில் நேர்மறை எண்ணங்கள் ஓடிக்கொண்டே இருக்கும். நல்ல சகுனங்கள் ஏற்படும், நல்ல சுபிட்சமான நிகழ்ச்சிகள் நடக்க நடக்க ஆரம்பம். அது தானாக தான் வரும், நாம் வைக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆனாலும் நமக்கு கணவன் மனைவி ஒன்றாக அந்யோன்யமாக இருக்க வேண்டும் என்றால் தொட்டால் சினுங்கி செடியும் துளசியும் ஒரே தொட்டியில் வளருங்கள் என்றால் ஒரே இடத்தில் நட்டு வையுங்கள் என்று சொல்கிறார்கள். ஆக இது எல்லாம் விருட்ச சாஸ்திரத்தின் வழியில் வந்து சேர்கிறது. விருட்சம் என்பது தன்னுடைய அதிர்வலைகளை நேர்மறை ஆற்றல்களை வெளிவிடுவதாகவும் இருக்கும். சில பேர் முன்னாடி எல்லாம் சொல்றாங்க மணி பிளான்ட் வீடு ஃபுல்லாக வைங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ என்ன சொல்கிறார்கள், மணி பிளான்ட்டா பார்த்து வையுங்கள், வீட்டில் சிக்கி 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 கொடி கொடியாக படர்கிறது, வீட்டில் சிக்கலை ஏற்படுத்தும், வெற்றிலை கொடிக்கிடும் அப்படிதான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். சரியா? இது எல்லாம் விருட்ச சாஸ்திரத்தின் வகையில் வந்து சேர்கிறது. உங்களுக்கு நேர்மையாய் நேர்மறையான எண்ணங்களோடு எல்லாவற்றிலும் நேர்மறை எண்ணங்கள் நமக்குள்ளும் வர வேண்டும், புறத்திலும் இருக்க வேண்டும் என்றால் நல்ல வகை செடிகள், நல்ல அதிர்வலைகளை ஏற்றும் செடிகளை நாம் இட்டு வளர்த்து நம் பெயர் சொல்லியே வளர்க்கலாம் என்று கூட சொல்கிறார்கள். அப்படி இருக்கும்போது அது நமக்கு வீட்டுக்குள் வரும் நே எதிர்மறைகளை எல்லாம் அந்த செடி எடுத்துக்கொண்டு சென்றுவிடும். மற்றபடி வீட்டுக்குள் நல்லது நடக்க வழி செய்யும். அதனால துளசி செடி பக்கத்தில் தண்ணீர் வைத்து பாருங்கள், அது குடிப்பது போல் உடனே வந்து அது தண்ணீரை தொட்டு கொண்டு நிற்கும். நேர்மறை ஆற்றல் அவ்வளவு இருக்கிறது துளசியை. அதனால தான் கோலமெல்லாம் போட்டு மஞ்சள் குங்குமம் வைத்து வணங்குகிறார்கள். இது விருட்ச சாஸ்திர வகையில் வருகிறது. நன்றி, வணக்கம்.